நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆடணும் நினைச்சிங்க ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க அது கூட ஒரு பெல் சும்பு இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் நண்பர்களே அமெரிக்காவில் மிகப்பெரிய பணக்காரர் ஒருவர் தன் தாயின் பிறந்த நாளுக்கு பரிசளிக்க ஒரு பெரிய கடையின் முன்பு தன் காரை நிறுத்துகிறார் பிரபலமான பூக்கடை அது எவ்வளவு விலை சார் இது இரநூத்தம்பது டாலர் சார் இதை விட அருமையான பூ காண்பிக்க முடியுமா வந்தவர் மிகப்பெரிய பணக்காரர் என கடைக்காரருக்கு தெரிய வந்தது இது ஆர்கிட் வகை பூ மிக அருமையாக இருக்கும் சார் ஒரு வாரம் வரை வாடவே வாடாது இதனுடைய மதிப்பு ஐநூறு டாலர் சார் சரி இதையே பேக் செய்யுங்க உங்களிடம் கொரியர் சர்வீஸ் இருக்கா கொரியர் சர்வீஸும் செய்கிறோம் சார் அதற்கு ஒரு நூறு டாலர் ஆகும் சார் வேண்டாம் இந்த பூக்கொத்து இன்று என் தாயிடம் போய் சேர வேண்டும் இன்று என் தாயின் பிறந்த நாள் கொரியர் சர்வீஸ் பல காரணங்களுக்காக தாமதமாகலாம் எனக்கு இன்றே இந்த பார்சல் போய் ஆக வேண்டும் ஒரு ஒன்று செய்யுங்க ஒரு காரும் டிரைவரும் ஏற்பாடு செய்து இந்த பூங்கத்தை இன்றே என் தாயிடம் இந்த அட்ரஸில் சேர்த்துடுங்க ஓகே சார் இப்போவே ஏற்பாடு செய்கிறேன் இன்றே போய் சேர்ந்து விடும் அதற்கு சேர்த்து ஒரு ஐநூறு டாலர் கொடுங்க சார் நோ ப்ராப்ளம் பணத்தையும் அம்மாவின் வீட்டு அட்ரஸையும் கொடுத்துவிட்டு நகர்ந்தார் அந்த பணக்காரர் மனம் முழுக்க மகிழ்ச்சி தன் பிசி நேரத்திலும் தன் அம்மாவின் பிறந்த நாளை மறக்காமல் பூங்கொத்து அனுப்பிவிடுகிறோம் என சந்தோஷத்துடன் காரை காரில் ஏறி போக ஒரு சிறிய சிறுமி அந்த ஐந்து வயது ஆறு வயது இருக்கும் அழுதபடி இருக்கிறாள் குழந்தை ஏன் அழுகின்றாய் என்று கேட்க அங்கிள் எனக்கு ஒரு ஒரு டாலர் பணம் தர முடியுமா என்று கேட்க ஓகே ஒரு டாலர் தானே தரேன் அதற்கு எதற்கு பணம் கேட்கிறாய் ஏன் அழுகிறாய் ஏதாவது தொலைத்து விட்டாயா நோ அங்கிள் எங்கள் அம்மாவின் பிறந்தநாள் அங்கிள் இன்று நான் வருஷா வருஷம் எங்கள் அம்மாவின் பிறந்த நாளுக்கு பர்த்டேக்கு ஒரு பிடித்த ரோஜாவை வாங்கி தருவேன் இன்று என் அம்மாவின் பிறந்தநாள் நாள் என்னிடம் பணம் இல்லை நீங்கள் ஒரு ஒரு டாலர் கொடுத்தால் ஒரு ரோஜா பூ வாங்கி அம்மாவிற்கு கொடுப்பேன் அம்மா எனக்காக வெயிட்டிங் ப்ளீஸ் அங்கிள் ஒரு டாலர் தர முடியுமா பாவம் ஏழை பெண் அவள் ஒரு டாலர் என்னம்மா பத்து டாலர் தரேன் எடுத்துக்கோ வேண்டாம் அங்கிள் ஒரே ஒரு டாலர் போதும் என ஒரு டாலரை மட்டும் எடுத்துக்கொண்டு சிட்டாக பறந்தால் அந்த சிறுமி ஏதோ சாக்லேட் வாங்கத்தான் அப்படி பொய் சொல்லி வாங்கிக்கிட்டு போறாளோ என்று நினைத்து அந்த பணக்காரர் மெதுவாக காரை அந்த சிறுமி செல்லும் இடம் நோக்கி செலுத்த சொன்னார் டிரைவரிடம் ஒரு சின்ன பூக்கடையில் ஒரு டாலர் கொடுத்து ஒரு சிகப்பு ரோஜா அந்த சிறுமி வாங்க கடைக்காரர் அதை அழகாக பேக் செய்து கொடுக்கிறார் மிகுந்த சந்தோஷத்துடன் அந்த சிறுமி பூவை எடுத்தபடி ஓட அந்த சிறுமி எங்கு போகிறாள் எந்த வீடு தாய் யார் என அறிய டிரைவரிடம் காரை சிறுமியின் பின்னால் போகச் சொல்லுகிறார் சிறுமி பல தெருக்களை கடந்து ஓடுகிறாள் அவளுக்கு தெரியாமல் அவளை பின்தொடர்கிறது கார் பல வளைவுகளை கடந்து தெருக்களையும் கடந்து ஓடும் அவள் போய் நிற்கும் இடம்தான் சமாதி ஒரு கல்லறையின் அருகில் போய் நின்று ரோஜா பூவை வைத்து அம்மா ஹாப்பி பர்த்டே உனக்கு மிக பிடித்த ரோஜா பூ நான் வாங்கிட்டு வந்துட்ருக்கேம்மா என்று கூறி அம்மாவின் கல்லறையில் வணங்கி முத்தமிட பார்த்து கொண்டிருந்த பணக்காரரின் கண்ணில் கண்ணீர் கரகரவென நீர் சுரந்தது சார் மீட்டிங்க்கு நேரமாச்சு டிரைவர் அவசரப்படுத்த கண்ணை துடைத்தபடி அவர் அவசர அவசரமாக காரில் ஏறி கடைக்கு போய் தான் வாங்கி வைத்த பூங்கொத்தை எடுத்துக்கொண்டு வண்டியை வீட்டிற்கு போகச் சொன்னார் பெரிய கார் தன் வீட்டின் முன் நிற்பதை தொண்ணூற்றி ரெண்டு வயதுடைய தாய் கண்ணை சுருக்கி யாரது என்று பார்க்க அம்மா என அழைத்தபடி பூங்குத்தை கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா என காலில் விழுந்த மகன் மகனை ஆற தழுவிய தாய் உனக்கு இன் இருக்கும் எக்கச்சக்க வேலையில் ஏப்பா நீ வந்த அம்மா அன்பை எப்படி வெளிப்படுத்துவது என ஒரு சிறுமியிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன் அம்மா உயிரோடு இல்லாத தன் தாய்க்கு அந்த சிறுமி எப்படி பூங்குத்தை கொடுத்து அன்பை வெளிப்படுத்தினால் நெகிழ்ந்து விட்டேன் நான் ஆனால் நான் அந்த சிறுமியின் மூலமாக அன்பை எப்படி வெளிப்படுத்துவது என அறிந்தேன் உயிரோடு இருக்கும் என் தாய்க்கு நேரில் வந்து வாழ்த்து பார்த்து வாழ்த்து பெறுவதை விட பெரும் பாக்கியம் எனக்கு ஏது மகனை கட்டி அணைத்து முத்தமிட்டால் அந்த தாய் தாய் தந்தை இருப்பவர்கள் அவர்களுக்கு கொடுக்கும் மரியாதையை அன்பை வாரி வழங்க தவறாதீர்கள் அன்பை வெளிப்படுத்த மறக்காதீர்கள் உங்களின் ம உங்களின் உங்கள் பண்பின் அன்பை நினைத்து மகிழ்ந்து ஒரு சொட்டு கண்ணீர் உங்கள் தாயின் கண்களில் இருந்து வந்தால் உங்கள் வாழ்க்கை சிறக்கும் எல்லா தாய்க்கும் தன் பிள்ளைகளின் மகிழ்ச்சி உயர்வு என்றும் சந்தோஷம் சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் எல்லா தாயின் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் தான் சுரக்கும் இந்த பதிவை படிக்கும்போதே என் கண்ணிலிருந்தே கண்ணீர் வந்து வந்துருச்சு உங்கள் கண்ணிலிருந்து உங்கள் கண்ணீர் வந்துருச்சு அப்படின்னா உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள் இந்த வீடியோ படித்ததுக்கு அப்புறமாவது உயிரோடு இருக்கும்போதே தாய் தந்தைக்கு வந்து மகிழ்வு வந்து கொடுங்க அதுதான் எல்லா மகன்களுக்கும் கடமை அதனால் இதுக்கப்புறமாவது இந்த பதிவை கேட்டதுக்கு அப்புறமாவது இறந்ததுக்கப்புறம் அப்புறம் நினச்சி வருத்தப்பட்டு புண்ணியமே இல்லை அதனால உயிரோடு இருக்கும்போதே அவங்கள ஒரு தாய் தந்தை ஸ்தானத்தில் வச்சு மதிங்க தான் இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கிறேன் சரி இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணிட்டு அப்புறம் ஷேர் பண்ணி விட்டுருங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்